சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம முட்டை ரோஸ்ட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 முட்டையை நல்லா பாயில் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பாயில் பண்ணிங்க அப்படின்னா உப்பு போட்டு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு அதனோட மேலில் இருக்கிற அந்த ஓடுகள்லாம் எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடலாம். இதே மெத்தடில் நான் காடை முட்டை போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4 விதமான காடை முட்டை ரெசிபிஸ் நீங்கள் அதுவும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை கட் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தட் அப்படின்னா க்ளீனான அந்த நூல் எடுத்துகிட்டு நீங்கள் ஜென்டலாக ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாவே ஈஸியாக கட் ஆகிடும். நம்ம கத்தியில் கட் பண்ணுறதை விடவே இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஸோ அப்போ தான் வந்து அந்த பிசுறெல்லாம் இருக்காது. நம்ம ரோஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். அதே சமயம் அந்த எக் யோக் அந்த ஒயிட் ரெண்டுமே வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஸோ இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பூண்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். மசாலா பொடி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், பெப்பர் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து உப்பு, இதெல்லாம் போட்டு நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா எக்கை வந்து நீங்கள் அப்படியே வச்சுட்டு கருவேப்பிலை வந்து மேலே தூவிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கீழே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம், இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். கொத்தமல்லி தூவிட்டு நம்ம ஜென்டிலாக வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும். அந்த உப்பு மசாலா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையில் இறங்கணும். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இதில் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் மிளகாய் தூள்லாம் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை அரைச்சும் போட்டு பண்ணலாம். ஸோ இப்படி போட்டு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் காரம் உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதை வந்து நான் காரம் சாப்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஸோ இப்படி டாஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அந்த எக் ஒயிட்டும் அந்த எக் யோக் ரெண்டுமே வந்து பிரிஞ்சு வராது. இப்போ நல்லா ரோஸ்ட்டாக எடுத்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரைஸோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக அப்படியே கொடுக்கலாம். சாஸ் வச்சு கூட நீங்கள் கொடுக்கலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் south Indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.